அண்ணா சிலை அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி கொஞ்சம் இப்படி. ஆ, அப்போ ரொம்ப வேணாம்.
கொஞ்சம் பொறுமையா பொறுமையா நின்று அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் கொஞ்சம் அமைதியா பொறுமையா வாங்க. எல்லாம் ஒரு பக்கமா வாங்க. ஒரு பக்கமா வாங்க. பக்கமா வாங்க. ஒரு பக்கமா வாங்க. பக்கமா ஒரு பக்கம் ஒரு பக்கமா வாங்க.
இருங்க இருங்க, ஃப்ரெண்ட்லேயே வா.
இன்று இங்கு தஞ்சை வடக்கு மாவட்டத்திலும் சரி, இந்த குடந்தை மாநகரத்திலும் சரி, அனைத்து கட்சியும் இன்று அனைத்து கட்சி எம்எல்ஏ அண்ணா எம்எல்ஏவாக இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏ இருக்கட்டும், இன்னைக்கு அனைத்து கட்சியும் சரி, இன்னைக்கு எங்களுக்கு இந்த இத்தனை பேருடைய உள்ளத்தையும் கொள்ளை கொண்டு இன்று கட்சிகளுடைய கருத்துக்கள் வேறுபாடாக இருக்கலாம், கொள்கைகள் வேறுபாடாக இருந்தாலும் நாமெல்லாம் ஒரு இனம், நாமெல்லாம் தமிழினம் என்று அவருக்காக பின்னின்று நடத்தி கொடுத்த அனைத்து நல்ல உணவுகள் கோடான கோடி நன்றி. இரண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பனி துளிய போல குணம் பட தென்னவனே.
ராசா மகராசா யாரு கண்ணு பட்டது? பாவி எந்த பாவி ஒன்ன சொல்லால் சுட்டது?
இழந்தாயோ, இனி ஒரு தலைவன் இல்லை, இவன்தானே எங்கள் பிள்ளை.
நடந்து வந்தாயோ உயிரே விடமானோ அது வசந்ததென்றாயோ? ராசா மகராசா யாரு கண்ணு பட்டது? பாவி எந்த பாவி ஒன்ன சொல்லால் சுட்டது?
ஐயப்பா.
கண்ணீரோடு பாவி எந்த பாவி உன்னை சொல்லால் சுட்டது?
இந்த கேப்டனுக்கு மரண பகவானே கண்ணீர் செய்தார் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. அவர் நூறு வருடம் வாழ வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் கோடான கோடி வருஷம் அவர் யாரும் செய்யாத ஒரு காரியம் நிறைவேற்றிய செஞ்சுட்டு
ஆசா மகராசா யாரு கண்ணு பட்டது பாவி எந்த பாவி
மனித கடவுளா இருந்தவர் நல்ல மனிதர்களுக்கு இந்த மண்ணில் இடமில்லை அப்படின்னு சொல்றத போல கடவுளோட குழந்தையா இன்னைக்கு எங்க தலைவர் வந்து மேல போயிட்டார். இது சம்பந்தமா வந்து கண்ணீரோட கவிதை வாசித்த எங்கள் நண்பருக்கும் அனைத்து கட்சி தோழருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கண்ணீரோட தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ உள்ள போமா.
நன்றி.
ஆ சரி, மழை வந்துருச்சுன்னா எதுவும் ஆயிடும்.
சாப்பாடு வாங்கிக்கோ.
நான் கண்டிப்பா அனுப்புறேம்மா. நீ போம்மா, மேலே போ. எல்லாமே எடுத்திருக்கேன். கேஸை வந்து தானே சேவ் நான் அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் கண்டிப்பா.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன். அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன். அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன். அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலை.